உலக நாடுகளில் சீரழிவை ஏற்படுத்தக்கூடிய ஜார்ஜ் சோரஸுக்கு அமெரிக்காவினுடைய உயரிய விருதை வழங்கியிருக்கிறார் ஜோ பைடன். இது அங்கு அமெரிக்காவிலும் சரி மற்ற நாடுகளிலும் சரி ஒரு பலதரப்பட்ட சலசலப்புகளையும் விமர்சனத்திற்கும் உள்ளாக்கி இருக்கிறது. இன்னும் சொல்லப்போனால் எலான் மஸ்க் வந்து ஓப்பனாகவே கண்டனம் தெரிவித்து ட்வீட் எல்லாம் போட்டிருக்கார். ஜோ பைடன் என்ன இந்த அவங்களுடைய நாட்டினுடைய பிரசிடென்ஷியல் மெடல் ஆஃப் ஃப்ரீடம் அப்படிங்கக்கூடிய அந்த அவார்டை வழங்கியிருக்காங்க. இந்த அவார்டு அப்படிங்கிறது வந்து அரசியல், விளையாட்டு, கலைகள் இந்த மாதிரியான பிரிவில் வந்து கொடுக்கக்கூடியது. ஒரு பத்தொம்போது பேருக்கு இந்த அவார்டை இந்த அனௌன்ஸ் பண்ணியிருக்காங்க. அதில் ஒருத்தர் வந்து ஜார்ஜ் சோரஸ். இந்த ஜார்ஜ் சோரஸினுடைய அவங்களுடைய ஓப்பன் சொசைட்டி ஃபவுண்டேஷன், அது அவருடைய, அதுக்கு அவர் தான் ஃபவுண்டர். அந்த நிறுவனம் வந்து உலகளாவிய வகையில் வந்து ஜனநாயகத்தை வந்து வலுப்படுத்துவதற்காகவும் மனித உரிமைகளுக்காகவும் கல்வி மற்றும் சமூக நீதிகளுக்காகவும் தொடர்ந்து பாடுபட்டு வருகிறதுனால இந்த அவார்டு அவருக்கு கொடுப்பதாக அதில் வந்து சைட் பண்ணியிருக்காங்க, சொல்லியிருக்காங்க. அப்போ இன விமர்சகர்கள் பொதுவாக என்ன சொல்றாங்கன்னா, இது வந்து அரசியல் நோக்கத்திற்காக இன்னைக்கு இந்த அவார்டை வந்து ஜோ பைடன் அனௌன்ஸ் பண்ணியிருக்காரு அப்படிங்கக்கூடிய ஒரு குற்றச்சாட்டையும் வைக்கிறார்கள்.
ரெண்டு விஷயம், அமெரிக்காவில் அதுவும் பெரும்பாலும் நிறைய இந்தியர்கள், ஏன் சொந்தக்காரன்லேயே பல ஆளுகள் இருக்கான். ஏதோ டெமோக்ராட்டிக் பார்ட்டின்னு சொன்னால் இவன் அப்படியே அவன் கவுந்துடுறான், இந்த பெருசாக இவனுங்க டெமோக்ரஸியை பாதுகாத்துருவான் அப்படின்னு. இவர்களுக்கெல்லாம் இது ஒரு பாடம். நீங்கள் ஆதரிக்கக்கூடிய கட்சியின் பின்னணியில் இருந்து அதை இயக்குபவர்கள் யார் என்பதை நீங்கள் முதலில் புரிந்து கொள்ள வேண்டும். முதல்ல வேற அமெரிக்காக்காரன் புரிஞ்சுக்கிறானோ இல்லையோ, நம்ம நாட்டில் உள்ள நம்ம நாட்டை பாரம்பரியமாக கொண்டு அங்கே இருக்கக்கூடியவன் முதல்ல புரிஞ்சுக்கணும். அடுத்தது என்னன்னா, அது என்னன்னா அரசியல், விளையாட்டு, கலை, இதுக்காக கொடுக்கப்படக்கூடியது அப்படின்னு.
கலை ஆ
இவர் ஒரு அரசியல் விளையாட்டு கலைஞர் தானே, பல நாட்டு அரசியலை வந்து விளையாட்டாக அப்படி கலைச்சு போட்டவர் தானே, அதனால அவருக்கு அந்த அவார்டை அவர் கொடுத்துருக்கலாம்னு சொல்லலாம்.
அது கண்டிப்பா
இப்போ நம்ம எதை கவனிக்கணும் அப்படின்னு சொன்னா, ஜோ பைடன் நீங்க ஆதரவு தெரிவிக்க இந்த ஒரு ஆள், இவர் வந்து தனக்கு தோத்து போனதுக்கு அப்புறம் இவர் மகனுக்கு மேல பல வழக்குகள் இருந்தது. அந்த வழக்குகளை எல்லாம் ரத்து செய்தார் பிரசிடென்ஷியல் பவரை பயன்படுத்தி. அப்போ எப்படிப்பட்ட பிரசிடென்டாக இவர் இருந்திருப்பார் என்று நீங்கள் புரிந்து கொள்ள வேண்டும். இவர் ஒருத்தரை வந்து இவர் தான் ஏன் உண்மைக்குமே டெமோக்ரஸியை வாழ வைத்தார்னு ஒரு அவார்டு கொடுக்கறாருன்னா இது எப்படி இருக்கு,
நகைச்சுவையாக தான் இருக்கிறது.
எப்படி இருக்கு? நான் இதை எப்படி பார்க்கிறேன் அப்படின்னு சொன்னா, பட்டியலினத்தவருக்கு வந்த பணத்தை ஓட்டுக்காக கலர் டிவிக்கு மாற்றிவிட்டு பட்டியலினத்துக்கு துரோகம் செய்த கருணாநிதிக்கு திருமாவளவன் வந்து அம்பேத்கர் சுடர் விருது கொடுத்தது மாதிரி இருக்கா இல்லையா?
சுடர் விருது கொடுத்தாரு. ஆமா, அப்படித்தான் இருக்கு.
அப்படித்தானே இருக்கு.
ஆமா,
அப்படிதானே?
நிச்சயமாக.
தமிழை காட்டுமிராண்டி என்று சொன்ன ஈவேராவை தமிழின் அடையாளமாக காட்டுவது மாதிரி இருக்கா இல்லையா? அதுக்கு இதுக்கு என்ன வித்தியாசம் இருக்கு?
கண்டிப்பாக. எதுவுமே இல்லை.
சரி, இப்போ அடுத்தது நீங்க பார்க்கணும், எவ்வளவு பேங்க்ஸை இந்த ஆள் ஒழிச்சிருக்கு. ஸ்ரீலங்கா டாப்லிங் பின்னாடி அவர் ரோல், பங்களாதேஷ் அவருக்குள்ள ரோல், பல நாடுகளில் இருக்கக்கூடிய டெமோக்ராட்டிக்கலி எலெக்டட் கவர்மெண்ட்டை சீரழித்த பங்கு இவருக்கு உண்டு.
ஆமா, ஆமா. சரி, சரி. அங்க இருக்காங்க.
சரி, இவர் சீரழிச்சதுக்கு அப்புறம் அந்த நாட்டில் உள்ள டெமோக்ரஸி என்னாச்சு? சார், இருக்கிற டெமோக்ரஸியில் ஊழல் இருக்குங்க, டிரான்ஸ்பரன்சி இல்லைங்க, ரைட். அப்போ இவர் அதை மாற்றி அடுத்ததை கொண்டு வரணும்ல, அதுக்கு தானே இவர் வந்து பணத்தை கொடுத்து எல்லாம் செலவு பண்ணாரு.
ஆமா. ஆமா.
அதுக்கப்புறம் அந்த எல்லா நாடுகளும் பலவீனம் அடைந்திருக்கிறது. அப்புறம் இவருக்குள்ள நோக்கம் என்ன?
ம்.
எல்லாத்துக்கும் நீங்க வந்து இது வந்தால், இப்படி ஹிந்துத்துவம் வந்தால் பிற்காலத்தில் இப்படி நடக்கும் அப்படின்னு சொல்லி உன்னிகிருஷ்ண பணிக்கர் சோவி போட்டு ஜோசியம் சொல்ற மாதிரி சொல்றீங்களே, நடந்த விஷயத்தை இன்டர்பிரட் பண்ணுங்க ஐயா முதல்ல.
ம்.
இனிமே என்ன நடக்கும் அப்படின்னு உன் கற்பனை குதிரையை தட்டி விட்டு கதை எழுதுறதை விட்டுவிட்டு சோரஸ் சம்பந்தப்பட்ட விஷயங்கள்லாம் என்ன ஆச்சு? இப்ப இந்த சோரஸுக்குள்ள இந்த அமைப்புடன் பாரத் ஜோடோ யாத்திரையிலும் தொடர்பு இருக்கிறது. பார்த்துக்கிட்டே இல்ல, வடகிழக்கு மாநிலங்களில் கலவரம் ஏற்படும். ஒரு வருஷம் கழிஞ்சு மணிப்பூர்ல கலவரம் வருது.
கலவரம் வருது.
இங்க எங்க பயங்கரவாதம் வரும், அங்க வரும் சொன்னது யாரு? ராகுல்.
ராகுல்.
சம்பந்தம் கூட இருந்தது இந்த அமைப்பு.
ஜட்ஜ். ம்.
யோசிச்சு பாருங்க, இன்னைக்கு ஜோ பைடன் இவருக்கு இந்த அற கொடுத்துருக்கார். வாயில கூட எனக்கு அந்த வார்த்தை வரக்கூடாது, இருந்தாலும் ஒரு என்ன சொல்லலாம், என் வாயிலேயே நான் துப்பிக்கிட்டு அதை சொல்றேன். காங்கிரஸ் கட்சி மட்டும் இந்த நாட்டுக்கு வந்திருந்தேன்னு இவனுக்கு சோரஸை கூப்பிட்டு பாரத் ரத்னா அவங்க கொடுத்துரும், இந்த நாடும் சின்ன பின்னமாயிருக்கும். அப்போ இந்த இடதுசாரிகள், இந்த லிபரல், இந்த டெமோக்ராட், இந்த வேல்யூஸு, மண்ணாங்கட்டி, இது பேசக்கூடியவர்கள்லாம் எப்படிப்பட்ட முட்டாள்கள் என்பதற்கு இதுதான் ஒரு உதாரணம். இந்த சோரஸுக்கு கொடுத்தாங்க அப்படிங்கிறதையும் கூட ஒவ்வொரு நாட்டில் உள்நாட்டு அரசியலில் பிரிவினையை ஏற்படுத்துவதற்கான தீய சக்திகளுக்கு இன்று வந்து அங்கீகாரம் வழங்கப்பட்டிருக்கிறது. அப்போ இதிலிருந்து நம்ம எதை புரிஞ்சுக்கணும்னா, அந்த அமெரிக்காவில் இருக்கக்கூடிய அந்த அரசாங்கம், இதற்கு முன்னாடி இருப்ப ட்ரம்ப்புக்குள்ள அட்மினிஸ்ட்ரேஷன் இனிமே தான் பொறுப்பெடுக்க போகிறாங்க. இந்த கடந்த நான்கு ஆண்டுகளில் நீங்கள் பார்த்தீங்கன்னா நம்ம நாட்டை சுற்றி எல்லா நாட்டிலையும் இந்த மாதிரியான புரட்சிகள் நடந்திருக்கு. புரட்சி நடந்த எந்த நாட்டிலையும் ஒரு ஸ்டெபிலிட்டிங்கிறது அவ்வளோ ஈஸியாக ரெஸ்டோர் ஆகலை.
ஸ்டோர் ஆகல.
இன்னைக்கு அங்கே நடந்திருக்கு. இப்போ யூனிஸ் கவர்மெண்ட் வந்து இந்துக்கள் மீதான தாக்குதல் இது பண்ணிக்கிட்டு இருக்கு.
ம்.
பர்மால already there is an issue going on. பாகிஸ்தானில் இம்ரான் கான் அரசாங்கம் கவிழ்க்கப்பட்டது.
கொல்க்கப்பட்டது.
இங்கே ராஜபக்சே கவிழ்க்கப்பட்டது. அதை சரி பண்ணி இருக்கணும். சரி பண்ணி இருக்கக்கூடிய வேலையில ஒழுங்காக இந்தியாவின் அங்கே இருக்கக்கூடிய தூதரகம் செயல்படவில்லைங்கக்கூடிய குற்றச்சாட்டை நான் தொடர்ந்து சொல்லி வருகிறேன்.
அங்கு
அதனால இப்போ அதுவும் திருப்பி கம்யூனிஸ்ட் கையில் போயிடுச்சு. பாகிஸ்தான் எக்கானமி சரியாச்சா? நீங்கள் இம்ரான் கானை மாத்தினியே.
ஆமா,
பங்களாதேஷ் இன்னும் கோயிங் டவுன். மியான்மரில் அரக்கன் ஸ்டேட் ஆல்மோஸ்ட் அவன் அங்கே பர்மாவை கையை விட்டே போகக்கூடிய ஒரு நிலைமை வந்தாச்சு. இப்படி உலகம் முழுவதும் சோரஸால் டீஸ்டபிளைஸ் பண்ணப்பட்ட கவர்மெண்ட்டுக்கு அப்புறம் அந்த நாட்டின் நிலைமை என்ன? அப்போ அந்த இடத்துல உண்மைக்குமே வந்து மக்களுக்குள்ள வாழ்வாதாரம் முன்னேறி இருக்கணும்ல.
நிச்சயமாக.
ஆனால் முன்னேற்றத்துக்கு பதில் எல்லா இடத்துலையும் அயோக்கியத்தனம் நடக்குதுன்னா இந்த சோரஸுக்குள்ள டெமோக்ரஸியின் நோக்கம் என்பது என்ன?
பல நாடுகளை அழிப்பது,
அழிப்பது. அதாவது இவங்களுக்குள்ள ஒரு ஒரு டீப் ஸ்டேட்டுக்குள்ள ஆட்சியை உலகம் முழுவதும் கொண்டு வருவது, அப்படிதானே?
டீப் ஸ்டேட் ஆட்சி. ஆமா,
அப்ப இதுதான் டெமோக்ராட்டிக் வேல்யூஸ் என்று இப்பொழுது அமெரிக்கா சொல்கிறது.
கரெக்டான கேள்வி.
நீ கேட்கற இல்லை, உங்க நாட்டில் ரிலீஜியஸ் ஃப்ரீடம் எப்படி இருக்கிறது, உங்க நாட்டில் டெமோக்ராட்டிக் வேல்யூஸ் எப்படி இருக்கிறது, மண்ணாங்கட்டி எப்படி இருக்குது? ஏன்டா அப்ப நீ ஊரை மட்டும் நீ உங்க நாட்டுக்காரன் அயோக்கியத்தனம் பண்ணவனுக்கு நீ விருது கொடுத்தேன்னா டெமோக்ரஸியை பத்தி பேசுவதற்கு அமெரிக்காவுக்கு என்ன அருகதை இருக்கிறதுன்னு நம்மளும் இப்ப கேட்கணும்ல.
நிச்சயமாக.
ஏன்டா ஒரு பின்லேடன் ட்வின் டவரையும் பென்டகனையும் அடிச்சுட்டான். ஒரு நாட்டையே படையெடுத்து அடிச்சு இன்னொரு நாட்டில் போய் அவனை பிடிச்சு கொண்டு கொன்னு எல்லாம் போட்டீங்க. ஏன்டா இப்ப பல நாட்டையும் இவன் அழிச்சிருக்கானே, இப்ப இவனுக்கு நீ விருது கொடுத்துருக்கேன்னு இப்ப நியாயத்துக்கு உலகமே பொண்ணு எடுத்து படையெடுக்கணுமேடா. அப்ப எந்த இந்த நம்ம நாட்டுல நம்ம புரிஞ்சுக்கணும், இந்த எவமெல்லாம் இந்த மனித உரிமை பேசுறவன், இந்த ஜனநாயகம் இந்த கான்ஸ்டியூஷனை தூக்குறவன், அதே மாதிரி மதச்சார்பின்மை பேசுறவன், பாருங்களேன் இப்ப இதே மென்டாலிட்டி தான். அசம்பிளியில என்ன நடந்தது என்பதை நான் சொல்றதை தவிர வேற எவனும் எந்த ரிப்போர்ட்டும் பண்ணிடக்கூடாது. அப்படிதானே இன்னைக்கு ஸ்பீக்கர் சொல்றாரு. இதுதான் இவங்களுக்குள்ள டெமோக்ரஸி. அதனால டெமோக்ராட்டிக் பார்ட்டிக்கு ஆதரவு கொடுக்கக்கூடிய அமெரிக்கர்கள் புரிஞ்சுக்கணும், நீங்க சப்போர்ட் பண்ற டெமோக்ரஸியோட யோக்கியதை என்ன என்பதை நீங்கள் தெரிந்து கொள்ள வேண்டும். நம்ம நாட்டுல ஜனநாயகம், மதச்சார்பின்மை, ஈக்குவாலிட்டி, மண்ணாங்கட்டின்னு பேசக்கூடியவங்க புரிஞ்சுக்கணும், இவர்களது நோக்கம் இதெல்லாம் அல்ல. இவர்கள் இருக்கும் வரை இது எதுவும் வாழ முடியாது. ரெண்டாவது, அமெரிக்கா வந்து பின்லேடனைக்கு பிடிப்பதற்காக ஆப்கானிஸ்தானுக்குள்ள இன்வேஷனை நியாயப்படுத்தினால், இன்று அமெரிக்கா செய்திருக்கிற தவறுக்கு ஏன் உலகத்தில் இருக்கக்கூடிய நாடுகள் அமெரிக்காவுக்கு எதிராக படையெடுக்கக்கூடாதுங்கிறது தான் என்னோட கேள்வி. அமெரிக்கா வந்து இந்த மெடலை பின்வாங்கணும். ட்ரம்ப் செய்வாரா? ட்ரம்புக்கும் என்ன தொடர்பு இருக்கோ நமக்கு தெரியாது. Outwardly he something different. உண்மைக்கும் ட்ரம்ப் வந்து நான் உண்மையான ஜனநாயகவாதின்னு எல்லாம் தன்னை காணித்துக் கொள்ள வேண்டும் என்று நினைத்தால், முதல்ல அமெரிக்கா அவருக்கு கொடுத்த இந்த honour, they have to strip him of it.
Award honour.
இது பண்ணினால்தான் அமெரிக்காவுக்கு டெமோக்ரஸியை பற்றி பேசுவதற்கு அருகதை ஏற்படும். ஏண்டா இப்போ வந்து இந்த கம்யூனிஸ்ட்காரனு கொஞ்சம் உண்டு இல்லை, உலகத்தில் எங்கே நடந்தாலும் எங்கே ஊர்வலம் நடத்துவானே, எவனாவது இதை பற்றி பேசினானா பார்த்தீங்களா?
இல்லை,
எங்கேயோ நடந்ததுக்கு அஞ்சரை காலம் எழுதுவான். இந்த யார் இந்த மவுண்ட் ரோடு பத்திரிகை, ஒரு ஒரு வார்த்தை இதை பற்றி எவனாவது எழுதினானா?
ஹிந்து
அப்புறம் இந்த பிரிண்ட்டு ஏழு எட்டனா வச்சுருக்கானுங்களே, எவனாவது இதை பற்றி எழுதுனானா? இவ்வளவு நாட்டு டெமோக்ரஸியை குலைத்தவர், அதை செய்தவர், இதை செய்தவர், ஒரு வேலை எழுதலை. அப்போது சோரஸ் முதலாளி தானே. அப்போ சோரஸுக்குள்ள முதலாளித்துவ வாதம் வந்து நீங்கள் ஏற்றுப்பீங்களா? அப்போ இந்த பூஷ்வான்னு எவனுக்குமே புரியாத வார்த்தையெல்லாம் பயன்படுத்துவான். அப்போ இவன் பூஷ்வா கிடையாதா?
கிடையாது,
அப்போ இதில் நம்ம என்ன புரிஞ்சுக்கணும்னா, இது எல்லாமே உலகத்தை நிலைகுலைய வைக்கும் தீய சக்திகள். ஜிஹாதி பயங்கரவாதம், கிறிஸ்தவ பயங்கரவாதம், இது ரெண்டும் எவ்வளவு மோசம். இது ரெண்டுக்கும் சேர்ந்து இதையும் சேர்த்து மூணாவது இது இது ரெண்டையும் இந்த ரெண்டு மோசமும் கம்பேனா அதுக்கு மேலே உள்ள மூணாவது மோசம் தான் இடதுசாரி பயங்கரவாதம். இந்த நான்கு ஆண்டுகளில் அமெரிக்காவின் பவர் எவ்வளவு குறைஞ்சதுன்னு பாருங்க. முன்னாடி உலகத்து உலகம் முழுக்க அவனுக்கு பயந்தோ இல்லைன்னா அவன் மேலே மரியாதை வச்சு அவன் சொல்லதை கேட்டுக்கிட்டு இருந்தது. கடந்த நான்கு ஆண்டுகளில் சைனா மேலே போய் அமெரிக்காவோட பிடி உலகம் முழுக்க தளரத் தொடங்கியது. அப்படின்னா என்ன அர்த்தம்? அந்த நாட்டில் இருக்கக்கூடிய அரசாங்கம் சரியில்லை என்ற அர்த்தம். அப்போ சோரஸ் அமெரிக்காவையும் பலவீனப்படுத்தி இருக்கிறார். அப்போ தனக்கே கொள்ளி வச்சவனுக்கு விருது கொடுப்பது என்பது நம்ம ஊரில் இருக்கிற அரசியல்வாதிக்கு இதுக்கு ஏதாவது வித்தியாசம் இருக்கு?
எதுவும் கிடையாது.
அதனால இந்த மாதிரியான நடவடிக்கைகள் நம்பிக்கையை குலைக்கக்கூடிய செயல் ஒன்று. ரெண்டாவது, it truly exposes what America is. டெமோக்ரஸியை பற்றி பேச தகுதியற்ற நாடு அமெரிக்கா என்பது இது உறுதி செய்திருக்கிறது.